நீங்கள் சொன்னீங்க சுகருக்கு பதிலாக brown sugar எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. நான் உங்கள் ஸ்பீச் நிறைய கேட்பேன். அப்போது வந்து இதுக்காக கூகுளில் சர்ச் பண்ணேன். சுகரும் ப்ரௌன் சுகரோடைய லெவல் பார்த்தேன், ஸ்வீட்னஸ். அப்போ வந்து ரெண்டுமே ஈக்குவல்னு தான் சொன்னாங்க. அப்போ brown sugar யூஸ் பண்ணுறது நல்லதா?
குளுக்கோஸ் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டை மட்டும் வச்சோம்னா ப்ரௌன் சுகருக்கும் சுகருக்கும் அந்த மாலிகுல் ஒரே அளவு தான் இருக்கும். ஆனால் கூடுதலாக என்னெல்லாம் சேருது, இப்போ நாட்டு வெல்லம்னாலோ பனங்கருப்பட்டின்னு எடுத்தோம்னா அந்த ஃப்ரக்டோஸ் கண்டென்ட்டோ குளுக்கோஸ் கண்டென்ட்டோ அதே அளவு இருந்தால் கூட அதர் எலமெண்ட்டு மேங்கனீஸு, அயன் சத்து, மற்ற சத்துக்கள் அதில் நிறையா இருக்கும். குளுக்கோஸுக்கும் ப்ரௌன் சுகரும் கண்டக்ட் பண்ணிங்கன்னா brown sugar அன்பிளீச்டு, அது ப்ளீச் பண்ணால் தான் வெள்ளை கலரில் வரும். அந்த ப்ரௌன் கலரில் அன்பிளீச் இல்லாமல் வரும்போது அந்த ப்ளீச் பண்ணுறதுக்காக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ரசாயனம், ஒரு காலத்தில் மனித எலும்புகளை பயன்படுத்துனாங்க, ஹியூமன் எலும்புகளை பயன்படுத்தி தான் ப்ளீச் பண்ணாங்க. இப்போ வந்து அந்த மனித எலும்புகள் பயன்படுத்துறதுல வேறு கால்சியம் பேஸ்டு வேறு ரசாயனங்கள் வச்சு ப்ளீச் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரசாயனங்களினுடைய கூறுகளிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். குளுக்கோஸுங்கிற அடிப்படையில் ரெண்டும் ஒரே அளவாக இருந்தால் கூட இந்த கெமிக்கலோட தன்மைகள் அதில் இருக்காது. அப்படியும் பார்த்தீங்கன்னா அதை தாண்டி பனங்கருப்பட்டியோ இல்லைன்னா தேனோ அப்படி எடுக்கும்போது அந்த கிளைசமிக் இண்டெக்ஸும் குறைவாக இருக்கும்.
அப்புறம் வந்து இந்த நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க sugar யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்றாங்க? எல்லா ரேஷன் கடையிலுமே போனால் ஃபஸ்ட்டு வந்து sugar தான் இருக்குது. அதுவும் காசு கொடுத்து வாங்குகிறோம் நம்ம அதை. ஏன் இப்போ வந்து நம்மலாம் வந்து மாற்றிடலாம், சரி சூப்பர் மார்க்கெட் போனால் brown sugar வாங்கலாம். இப்போது வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க sugar வாங்கி யூஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ அவங்களாம் என்ன பண்ணலாம்?
உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? அதே மைக்கில் நீ அங்கே இருக்கிற, நான் இங்கே இருக்கிறேன். உனக்கு இருக்கிற அதே கேள்விதான் எனக்கும் இருக்கிறது. இந்த கேள்வியை நாம் அத்தனை பேரும் சேர்ந்து எழுப்பக்கூடிய காலம் என்றைக்கு வருதோ அன்றைக்கு அரசாங்கம் நம்ம பேச்சை கேட்கும். இன்றைக்கு அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் வணிகம் இருக்குது, மிகப்பெரிய அளவில் பொருளாதார கட்டமைப்புகள் இருக்கிறது. அதனால் லேசில் அதை வந்து மாற்ற மாட்டாங்க. அதனால் இந்த கேள்வி எழுப்ப வேண்டும் என்பதுதான் என்னுடைய அத்தனை உரையினுடைய சாராம்சம். அது இங்கே வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது.
Thank you, thank you sir.